ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித அடிப்படை திருக்கணித பஞ்சாங்கம் மூலமாக ஒரு சனி பெயர்ச்சி நடந்திருக்கும். இப்போ நடைபெற இருக்கிறது வாக்கிய பஞ்சாங்கம். சனி பெயர்ச்சி வந்து ஒரு கிரகத்து ஒரு பெயர்ச்சி தான் எப்போதுமே உண்டு. இதில் வந்து ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. ரெண்டு பஞ்சாங்கம் எழுதி வச்சுருக்காங்க. சில பேர் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை நம்புவாங்க, சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை நம்புவாங்க. இப்போ நடைபெற இருக்கிறது வாக்கிய பஞ்சாங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. பெரும்பாலான கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் தான் சரியான சனி பெயர்ச்சின்னு. நான் கூட என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த வாக்கிய பஞ்சாங்கம் மூலமாக நடைபெறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி தான் உண்மையான ஒரு சரியான சனி பெயர்ச்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சனி பகவானுக்கு உகந்த ஒரு முக்கிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருநள்ளாறு கோயிலில் கூட இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவானுக்கு விழா எடுக்கிறாங்க, திருவிழா. அங்கே அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபம் ராசியில வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரடம் ஒன்று ரெண்டு பாதமும் இருக்கு. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரக அமைப்புகள் வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல ராகு, அதோடு சேர்ந்து சனியும் சேர்ந்து இருக்குது. அதாவது சனி பகவானுக்கு சொந்த வீடு கும்பராசி, உங்களுக்கு வந்து பத்தாம் இடம். அந்த தொழில் ஸ்தானத்துல வந்து ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்குது, ராகுவும் சனியும். கேது வந்து உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தன தனஸ்தானத்துல குரு பகவான் இருந்துட்டு கடந்த ஒரு வருடமாக இருந்துட்டு நிறைய யோகங்களை கொடுத்துருக்கோம். இந்த சனி பெயர்ச்சி மே இது மார்ச் மாதம் நடைபெற இருக்குது. இந்த மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மே மாதம் கடைசியில வந்து குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வந்துடும். மூன்றுல வரக்கூடிய குருவினால வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராது, அதிகப்படியான நன்மைகள் தான் நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது கால் பகுதி மட்டும்தான் மறைவு ஸ்தானம், முக்கால் பகுதி அது சுபஸ்தானம் தான். மூன்றுல வரக்கூடிய குருவினால உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் நடக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி வந்து மூன்று ஆறு பதினோரு பத்து பதினோரு இந்த இடங்கள்ல மூன்று ஆறு பத்தாம் இடம் பதினோராம் இடம் இந்த நான்கு இடங்கள்ல வரும்போது அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஆறு பத்து பதினோரு இடங்கள்ல வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானம், லாபச்சனி. இந்த இடத்துல வரும்போது மட்டும்தான் சனி பகவான் நிறைய யோகத்தை கொடுக்கும், மற்ற இடங்கள்ல வருவதை விடவும். இப்போ இந்த சனிக்கு மூன்று பார்வை, மூன்று ஏழு பத்து, இந்த மூன்று பார்வைகளும் உங்க ராசிக்கு முதல்ல வந்து இந்த சனியோட ஒரு பார்வை வந்து உங்க ராசி மேலே விழுந்துடும். அடுத்தது ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், இப்படி உங்க ராசி ஐந்து எட்டு இந்த மூன்று இடங்களையும் சனி பார்க்கும். இந்த மூன்று இடங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாம். முதல்ல வந்து சனி என்னதான் கெட்ட கிரகமாக இருந்தாலும் அது யோகத்தை செய்யக்கூடிய இடத்துல வருவதனால கண்டிப்பாக நிறைய யோகங்கள் தான் கொடுக்கும். அது லாபச்சனி. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய லாபத்தை கொடுக்கும், நிறைய பணப்புழக்கம் இருக்கும். சில பேர் வந்து இந்த லாபச்சனி மூலமாக கோடிக்கணக்கில் அவங்க எந்த தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி கோடிக்கணக்கில் லாபம் வருமானம் இருக்கும். சில பேருக்கு வந்து லட்சக்கணக்காக லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. சில பேர் வந்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் கம்மியாக தினசரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி. அதாவது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இந்த சனி எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ, நீங்கள் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டு தொழில் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா. இல்லை ஒரு சாதாரண ஒரு ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் லாபம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பதினோராம் இடத்துல லாபச்சனியாக வரக்கூடிய இந்த சனி மூலமாக முதல்ல வந்து அந்த சனி வந்து உங்க ராசியை பார்க்கும். உங்க ராசி என்பது உங்களை தான் பார்க்காது, நீங்க தான் அந்த ராசி. அப்போ உங்களை பார்க்கும்போது உங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும், சகோதரங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது. உங்க குடும்பத்துல வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இப்படி யாராவது திருமணம் ஆகாமல் இருந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த வருஷங்கள்ல வந்து திருமணம் நடைபெறுவதற்கான யோகங்கள் கூடி வருது. அதே மாதிரி உங்களுக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தால், ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கும் திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சிகள் எடுக்கும்போது திருமணம் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள், வீடு கிரக பிரவேசம், வீடு கட்டி குடியேறியது அல்லது வேற எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் தடையில்லாமல் நடப்பதற்கான யோகங்கள் கூடி வருது. நிறைய பணம் வரும். அதாவது நீங்கள் அந்த லாபச்சனி என்பது நிறைய பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கையில் தாராளமாக பணம் புழங்கும், கடன் பிரச்சனைகள் குறையும், உடம்புல தீராத நோய்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு குணமாகும். இப்படி நிறைய நன்மைகள் நடக்க போகுது.
அடுத்தது ஐந்தாம் இடத்தையும் சனி பார்க்கும். பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சனி பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு, ரொம்ப வருஷமா திருமணம் ஆகாமல் இருப்பவங்களுக்கெல்லாம், அதுவும் முக்கியமாக காதல் திருமணம், ஐந்தாம் இடம்னு சொன்னாலே காதல் திருமணம் தான். காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க, திருமணம் நடக்காமலே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் ரொம்ப வருஷமாக சில பேருக்கு திருமணம் தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். ரொம்ப வருஷம் ரொம்ப வயசாகிட்டே இருக்கும், ஆனால் திருமணம் அதற்கான வரன்கள் அமையாது. இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வயதாகியும் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் ஆகியும் குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு, இது ஐந்தாம் இடத்தை பாக்கியனால இந்த ஐந்தாம் இடம் வந்து குழந்தை செல்வத்தையும் குறிக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வந்து அந்த பாக்கியம் குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான யோகங்கள் இருக்குது. அது இல்லாமல் பூர்வீக சொத்துகள், இந்த ஐந்தாம் இடம் வந்து பூர்வீக சொத்துக்களையும் குறிக்கும். அப்போ சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் வந்து பல வருஷங்களாக ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், வில்லங்கம், அதாவது பங்காளி சண்டை, அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் தீர்க்கப்படும் தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைந்திருக்கிற அந்த பூர்வீக சொத்துக்கள் ஒரு சமரசமாக பேசி முடித்து அது ஒரு நல்ல தீர்வு காணக்கூடிய நல்ல யோகமான அமைப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திடீர்னு ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, செல்வங்கள் சே வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், இப்படியெல்லாம் அந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ஜாதகத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்புகள் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தையும் இந்த சனி பார்க்கும். எட்டாம் இடம் என்பது நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானம், அசிங்கம் இதெல்லாமே இருக்குது. ஆனால் இன்னொன்று அதில் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டமாக அதில் மறைந்திருக்குது. இது எப்படின்னா, சனி வந்து ஒரு மோசமான இடத்துல இருந்துக்கிட்டு எட்டாம் இடத்தை பார்க்குது, அல்லது வேற எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஒரு மோசமான கெடுபலங்களை தரக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டு எட்டாம் இடத்தை பார்த்ததுன்னா அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். முக்கியமாக இந்த சனி வந்து எட்டாம் இடத்துல வரும்போது அஷ்டம சனி நடக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இதுதான் கிடைக்கும். ஆனால் அந்த அதே சனி வேற ஒரு நல்ல யோகமான அமைப்பில் இருந்துக்கிட்டு அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து அதெல்லாம் விலகி அதில் இருக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு. இப்படி நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக யோகமாக அமையக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பெயர்ச்சி, இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடைபெற இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகுது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் நடைபெற இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் பிறக்கும்போதே ஜனவரி மாதத்துலேருந்தே இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவான் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சான். நல்ல யோகங்கள் கூடி வருவதற்கான அந்த அமைப்புகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சான். நல்ல இது வரைக்கும் உங்களுக்கு பத்துலேயே சனி இருந்து ரெண்டுல ரா, இந்த ரெண்டுல குரு பகவான் இருந்து நல்ல யோகத்தும் யோகமான அமைப்பில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஏற்கனவே ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் இனிமேல் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு இந்த ஆண்டுகளும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தருவதற்கான கிடைப்பதற்கான அமைப்புகளில் தான் இந்த வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே இருக்குது. பன்னிரெண்டு ராசிகளில் வந்து அதிகப்படியான அந்த சனி பெயர்ச்சி அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய ராசிகளில் வந்து ரிஷப ராசியில் பிறந்தால் நீங்களும் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகுந்த யோக கிடைப்பதற்கான மிகுந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் அதிகப்படியான நன்மைகள் கிடைப்பதற்கான அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு வரப்போகுது. என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.